இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் ஜனநாயகத்திற்கு வெட்கக்கேடான மற்றும் ஆபத்தான அறிகுறி என்று தான் நாம் கூற வேண்டும். பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு யார் காரணம் என்று பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள். ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில் ஒரு மிகப்பெரிய தூண் என்று நாம் நம்பக்கூடியது பத்திரிகையை தான். ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு யார் கையில் இருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இதற்கு உள்துறை அமைச்சகம்தானே பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். இந்த கேள்விக்கு கோபமடைந்து மூன்று பாஜக எம்எல்ஏக்கள் முன்னிலையில் மூத்த பத்திரிகையாளர்களை அடித்து கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள் இந்த பாஜக தொண்டர்கள். ஜனநாயகத்தில் கேள்வி கேட்பது குற்றமல்ல, ஆனால் கேள்வி கேட்டால் பதிலுக்கு தாக்குதல் நடக்கிறதே, இதை ஜனநாயக படுகொலை என்று தானே நாம் கூற வேண்டும். பாஜக நாட்டிற்கே சாபக்கேடாக இருக்கிறது. அங்கு தீவிரவாத தாக்குதல் நடத்தியவர்களை தடுக்க தவறியது இப்போது ஆட்சியில் இருந்து கொண்டிருப்பவர்கள் தான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் தடுக்க தவறினீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டால் இஸ்லாமியர்களா என்று பார்த்து கொலை செய்தார்கள் என்ற ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு கொலை செய்யப்படாமல் தடுக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு குதிரையேற்ற குதிரையேற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் இஸ்லாமியன், அவன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதையெல்லாம் ஊடகங்கள் மறைத்து நியாயமான முறையில் செய்தியை கேட்டால், நியாயமான முறையில் கேள்வியை வைத்தால் அந்த மூத்த பத்திரிகையாளர்களை கொலை, பத்திரிகையாளர் ஒருவரை கொலை செய்யும் நோக்கோடு பாஜக தொண்டர்கள் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் நடந்து கொண்டது வெட்கக்கேடானது. இந்தியாவிற்கு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல். தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே நமது நோக்கம். நன்றி. ஜெய்ஹிந்த்.